சுந்தரேச தேசிகர் அவர் வீட்டுக்கு போறார். ஒரு 2 நாள் கொடு அப்படின்னு கேட்கிறார். யார்கிட்ட? ராமதாஸ்கிட்ட. அவனுக்கு மனம் பதப்பதைக்குது. ஐயா இவரை ஏமாத்திட்டோமே, நமக்கு உடம்பு சரியில்லை. 2 நாள் எடுத்து கொடுக்குறான். அதை 2 நாள் வாங்கிட்டு சொல்றாரு, நான் கும்பிடுற அந்த பராசக்தி மேல சத்தியமா சொல்றேன், உனக்கு எனக்குமான கடன் தீர்ந்துருச்சு. ஏன் தெரியுமா அந்த 2 நாள் வாங்குறேன்? நாளைக்கு உன் தலைமுறை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த 2 நாள் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். இன்று ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும், தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா அவருக்கு கண்ணன் ஒரு ஆசிரியர் கடிதம் எழுதிட்டே இருப்பாராம். அவருடைய பேச்சு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐயாவை பார்க்கணும்னு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் அந்த கண்ணன் அவர் வீட்டுக்கே தென்கச்சியார் வந்துட்டார். கதவை திறந்தா இவர் நிற்கிறார். ஐயாவை தெரியலீங்களே அப்படின்னோடனே, நான் தான் என்று ஒரு தகவல் சொல்ற சுவாமிநாதன் இருக்கார். இன்று ஒரு தகவல் சொல்ற சாமிநாதன், நீங்க இளமையா இருக்கீங்களே, வயசானவர் நினைச்சேன். உள்ள கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு காஃபி பீலாம் குடிச்சோன்னா அவர் சொன்னாராம், ஐயா நான் உங்க மாணவன் தான், தென்கட்சியில் நீங்க எனக்கு பாடம் நடத்துறீங்க, நீங்க என் ஆசிரியர், நீ எங்கள் காதை பிடிச்சி சின்ன வயசுல படிப்பு வரலன்னு திருவி இருக்கீங்க, நான் இப்போது உங்கள் காதுகளையே திருடி இருக்கேன்னாராம். MS Dhoni இந்த படத்துல ஒரு அருமையான காட்சி. MS Dhoni உள்ள வருவார் ஃப்ளைட்டுக்குள்ள. MS Dhoni படத்தை எடுத்தாங்க. அதுல ஒரு காட்சியில ஒரு கேள்வி கேட்பாங்க. சச்சின் டெண்டுல்கர் வரும்போது எல்லாரும் கை தட்டுவாங்க, மற்ற பிளேயர்ஸ்லாம் வரும்போது கை தட்டுவாங்க, MS Dhoni வரும்போது கை தட்ட மாட்டாங்க. அப்ப MS தோனிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்க பறந்தது யாரும் பார்க்கலையே அப்படின்னு அவர் கேட்பான். அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப அழகா பதில் சொல்வாரு, நான் அவங்க கவனிக்கிற மாதிரி நான் இன்னும் எதுவும் செய்யலையே என்பர் MS Dhoni. அதே MS Dhoni ஒரு காலத்தில் உலக கோப்பையை வாங்கி கொண்டு உள்ளே வருகிற போது அதற்கு முன்னால் இருக்க மாணவர்கள் எல்லாரும் கை தட்டுவாங்க. அந்த ரெய்னாவையும் பக்கத்தில் இருக்கிற சடேஜாவையும் கையில பிடிச்சுக்கிட்டு இவர்களுக்கும் கை தட்டுங்கள் என்று சொன்ன அதான் MS Dhoni. வாழ்க்கையை எப்படி பார்க்கணும் சார்? நமக்கு மட்டுமே இல்லை சார் வாழ்க்கை. சார் ஒருத்தருக்கு கொடுத்து வாழ்றது தானே சார் வாழ்க்கை. நான் ஒரு விஷயம் சொல்றேன். சுந்தரேச தேசிகர்னு ஒருத்தர் சார், தி ஜானகிராமன் ஒரு கதை எழுதினார், கடன் தீர்ந்ததுன்னு கதை. சுந்தரேச தேசிகர் அவர்கிட்ட தஞ்சாவூர்ல அந்த காலத்துல அவர் ஏமாத்தி 20,000 ரூபா ஒருத்தன் ஆட்டையை போட்டான். 20,000 ரூபா அப்பவே இதான் வாங்கி தரேன், சல்லிசா வாங்கி தரேன் ஐயா, தஞ்சாவூர்ல நம்ம ஊர்ல தான் போட்டான். கோர்ட்ல கேஸ் நடக்குது. ஆனா இவர் எந்த அத்தாட்சியும் வாங்கி வைக்கல, கேஸ் தோத்துச்சு சார். இப்போ அப்ப என்ன நடக்குதுன்னா, கடைசியா அந்த ராமதாசன் பேர் அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுது. சுந்தரேச தேசிகர் அவர் வீட்டுக்கு போறார். ஒரு 2 நாள் கொடு அப்படின்னு கேட்கிறார்.
யார்கிட்ட? ராமதாஸ்கிட்ட. அவனுக்கு மனம் பதப்பதைக்குது, ஐயா இவரை ஏமாத்திட்டோமே, நமக்கு உடம்பு சரியில்லை. 2 அணாவை எடுத்து கொடுக்குறான். அதை 2 அணாவை வாங்கிட்டு சொல்றாரு, நான் கும்பிட்ற அந்த பராசக்தி மேல சத்தியமா சொல்றேன், உனக்கு எனக்குமான கடன் தீர்ந்துருச்சு. ஏன் தெரியுமா அந்த 2 அணா வாங்குறேன்? நாளைக்கு உன் தலைமுறை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த 2 அணா வாங்கிக்கிறேன்னு சொன்னார். இப்படி ஒரு கதையை தி ஜானகிராமன் எழுதியிருக்கார் சார். அப்படி மனுஷங்க வாழ்ந்திருக்காங்கல்ல. ஒன்றும் இல்லை சார், நீங்க கும்பகோணத்துல மெட்ராஸ் போறீங்க, போய் டிரைவர்கிட்ட கேட்பீங்களா, சார் நீங்க தான் டிரைவரா, இது வரைக்கும் எதுவும் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கீங்க? கேட்க முடியுமா? கேட்டா என்ன சொல்லுவாரு? இது வரைக்கும் பண்ணல, இப்போ உட்காரு, இன்னைக்கு தான் பண்ணலான் இருக்கேன். சார் நீங்க என்னைக்காவது அந்த டிரைவருக்கு நன்றி சொல்லிருக்கீங்களா? இறங்கணுன்னே thanks தலைவா thanks சொல்லுவீங்களா? எப்போ சொல்லுவீங்க தெரியுமா? திண்டிவனத்தில் பஸ் அப்படி நிறுத்தி வச்சு நாம உயிரோடு இருந்தோம்னா ஐயா தலைவரே நன்றி. இப்போ நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது நம்ம நினைக்கிறோம். ஆனால் இரவு பகல் முழுகும் யாரோ ஒருத்தரை சுமந்து கொண்டு அந்த டிரைவர் போறாரே, அவருக்கான வாழ்க்கையை இந்த நாட்டில் யார் சார் பாதுகாப்பு தர்றது? அந்த டிரைவர்கிட்ட தான் சார் நம்ம உயிரை ஒப்படைச்சிட்டு தூங்குறோம். யோசிச்சு பாருங்க, உண்மை தானே சார்? ஒன்றும் இல்லை சார். இன்று ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும், தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா அவருக்கு கண்ணன் ஒரு ஆசிரியர் கடிதம் எழுதிட்டே இருப்பாராம். அவருடைய பேச்சு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஐயாவை பார்க்கணும்னு சந்தோஷமா இருக்கு. ஒரு நாள் அந்த கண்ணன் அவர் வீட்டுக்கே தென்கச்சியார் வந்துட்டார். கதவை திறந்தா இவர் நிற்கிறார். ஐயாவை தெரியலீங்களே அப்படின்னு நான் தான் இன்று ஒரு தகவல் சொல்ற சுவாமிநாதன் இருக்கார். இன்று ஒரு தகவல் சொல்ற சாமிநாதன், நீங்க இளமையா இருக்கீங்களே, வயசானவர் நினைச்சேன். உள்ள கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு காஃபி ஃபீலாம் குடிச்சோன்னா அவர் சொன்னாராம், ஐயா நான் உங்க மாணவன் தான், தென்கட்சியில் நீங்க எனக்கு பாடம் நடத்துறீங்க, நீங்க என் ஆசிரியர், நீ எங்கள் காதை பிடிச்சி சின்ன வயசுல படிப்பு வரலன்னு திருவி இருக்கீங்க, நான் இப்போது உங்கள் காதுகளையே திருடி இருக்கேன்னாராம். வாழ்க்கைங்கிறது ஒரு ஆசிரியர் இல்லாமல் முடியாது, ஒரு அம்மா அப்பா இல்லாமல் முடியுமா சார்? சார் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை சார், அரபு சுல்தான் இல்லை சார், பில்கேட்ஸ் இல்லை சார். கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு எவன் இருக்கானோ அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன். இன்னைக்கு உலகத்தில் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், உலகத்தில் ஒரு ஆசிரியர் இல்லாமல் வாழ முடியாது, ஒரு டிரைவர் இல்லாமல் நம்ம பயணிக்க முடியாது, ஒரு சின்ன மனிதன் இல்லாமல் இந்த மனித சமுதாயத்தை வாழவே முடியாது சார். எளிய மனிதர்களிடம் பழகி பாருங்கள், அவர்களை விட புதிய மனிதர்கள், அவர்களை விட அன்பானவர்கள் உலகத்தில் இல்லவே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால தனக்காக நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களை ஜெயிக்க வைக்க உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி சொந்த பந்தங்கள், அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தில் ஆசிரியர் பெருந்தகைகள் யாராவது ஒருவர் தூண்டுகோல் இல்லாமல் இந்த உலகத்தில் ஜெயிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். வெட்டுகிற கத்திக்கு பழம் தன் சதையை தருவது போல, தோண்டப்படுகிற பூமி தண்ணீர் தருவது போல, நசுக்கப்படுகிற மலர் நறுமணத்தை தருவது போல, எரிக்கப்படுகிற மெழுகுவர்த்தி வெளிச்சத்தை தருவது போல, தன்னை அழித்துக் கொண்டு இந்த சமுதாயத்தில் இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருப்பதனால்தான் இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அற்புதமாக ரசித்த உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
வழக்கம் போல கோடை மழை மாதிரி கொட்டி தீர்த்திருக்கிறார். நான் கூட பயந்துட்டேன். முதல் முறையாக நான் பேராசிரியர் பழனி இவ்வளோ ஆக்ரோஷமாக பேச ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் ரொம்ப சீரியஸாக நிறைய தரவுகளை எடுத்து ரொம்ப அற்புதமாக சொன்னார். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அவருடைய பாணிக்கு பின்னாடி வந்து அத்தனை பேத்தையும் மகிழ்வித்தாலும் அத்தனை புன்னகைக்கு பிறகும் ஒரு உண்மை ஒளிந்து இருக்கிறது என்பதை ரொம்ப அழகாக சொன்னார். அவர் சொல்றதுல மிகப்பெரிய நியாயம்தான். எல்லாமே எனக்கு எனக்குன்னு ஒருத்தர் வாழ்றதை விட பிறருக்காக வாழ்ந்து பார்ப்பது எவ்வளவு சுகம் இருக்கிறது என்று அவர் சொல்லும் பொழுது, ஆமாம், நம்மளே நம்ம எல்லாத்தையுமே நம்மளே அனுபவிச்சுட்டு இருக்கிறதை விட அடுத்தவங்களுக்காக வேண்டி வாழும்போது சுகம் இருக்கத்தானே செய்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்க சொல்கிறது. அதுக்கு பெரிய உதாரணமாக தன் மாணவர்களுக்கு பாடம் நடத்த வேண்டும் என்று ஆசிரியர் தவிச்சு அந்த புத்தகத்தை வாங்குவதற்காக ஏங்கிய போது அவரிடம் ஒரு வார காலம் ஆகும் என்பதை ஒரே நாளில் கெஞ்சி கூத்தாடி வாங்கி வந்துட்டு அந்த வகுப்பறையில் அந்த புத்தகத்தோடு நிற்கும் பொழுது பிறருக்கு அதை கொடுக்க வேண்டும் என்ற அந்த மனசு இருக்குல்லையா, எவ்வளோ பெரிய மனசு இல்லை. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பிறருக்காகவே வாழ்ந்த ஊர் இது. சோறு போட்டு சோறுடைத்த நாடு சோழ நாடு என்பது போல பிறருக்காகவே வாழ்ந்த ஊர், பிறருக்காகவே வாழ்ந்த மனிதர்கள், அதில் தன் வாழ்க்கையை நிவர்த்தி செய்து கொண்டவர்களுக்கு மத்தியில போய் என் வாழ்க்கை என் கையில தான் இருக்கிற உங்களால பேச எப்படி வருதுன்னு ஒரு கேள்வி கேட்டார். ஆமா, பிறருக்கு கொடுக்கறது அவர் சொன்னார் இல்லையா, ஒரு காதல் இருந்தாலும் அது அந்த நட்புக்கு ஒரே ஒரு இதயத்தை வசீகரித்தால் காதல், அத்தனை இதயத்தையும் வசீகரித்தால் நட்புன்னு சொன்னார். ரொம்ப அப்ப நிறைய விஷயங்களை அவர் அடுக்கி சொல்லும்போது பிறருக்காக வாழ்வதிலும் ஒரு இன்பம் இருக்கத்தான் செய்கிறது.